Hi everyone, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுத்து ஆல்மோஸ்ட் 2 வீக்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இன்னைக்கு காலைல எழுந்திரிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சண்டேன்றனால வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கலான்னு சொல்லிட்டு படுத்தேன். 8 மணி 8:30க்குள்ளே ஏஞ்சிடலான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் 10 தாண்டிடுச்சு. சரி, இதுக்கு மேலே தூங்கினா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சாச்சு. பசங்க எழுந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த சண்டே வந்து ரொம்ப சீக்கிரம் முழிக்கிற மாதிரி இருக்கும். பசங்களும் நம்ம கூட சேர்ந்து தூங்கினா இன்னும் நல்லா ஜாலியாக தூங்கலாம். ஸோ வந்து காலையிலே டெய்லி வீக் டேஸில் எழுந்திரிச்சு முழிக்கிறதுனால வீக்கெண்டில் வந்து இந்த மாதிரி லேட் ஆகிடுது சம்டைம்ஸு. ஸோ காலைல இன்றைக்கி வந்து வரகரிசி இருந்தது. ஸோ வரகரிசியில் வந்து பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். வரகரிசி வந்து ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்க தேவையில்லை. நான் வந்து பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வரகரிசிக்கு நீங்கள் ஒரு ஹாஃப் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு இல்லைன்னா ஒரு கா டம்ளர் கூட போடலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வரகரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் ஊற வைக்கணும். நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் ஊற வச்சிருந்தேன். ஏன்னா டைம் இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு. ஒரு குக்கரில் ரெண்டையும் ஆட் பண்ணி நம்ம வந்து உப்பு போட்டு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். நார்மலாக நீங்கள் வந்து பச்சரிசியில் வந்து பொங்கல் வச்சாலுமே நீங்கள் ஒரு டம்ளர் வந்து அரிசி வைக்கிறீங்கன்னா 4 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக குழஞ்சி வரும். பொங்கல்னாலே வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னா சாம்பார் தான். ஸோ நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டேன். காலைல கொஞ்சம் ஏர்லியராக முடிச்சிருந்தேன் அப்படின்னா வந்து நம்ம சாம்பார் வச்சுருந்துருக்கலாம். ஆனால் வரகரிசிக்கு வந்து நமக்கு வந்து தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். மிளகும் ஜீரகமும் அப்படியே நீங்கள் போடுறதுக்கு லைட்டாக இந்த மாதிரி வந்து 1க்கு 2ஆக உடச்சி அதை நெய்யில் வறுத்து நீங்கள் பொங்கலில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பொங்கல். குழந்தைங்களும் சாப்பிடும்போது வந்து அந்த மிளகு ஜீரகம்லாம் வாயில் மாட்டாது. ஸோ அந்த மாதிரி வந்து பொங்கல் வைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ இந்த பொங்கல் வந்து விசில் விட்டு அடங்கிடுச்சு. அதில் ஒரு ஸ்பூன் வந்து நான் நெய் போட்டு நல்லா வந்து பொங்கலை மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
Okay. Show me. Apple? Not now, okay? Now we are going to eat breakfast.
உங்களுக்கு பொங்கலில் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். காலையிலே வந்து டைம் வந்து 11:15க்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ பசங்களுக்கு நல்லா பசி வந்துருச்சு. இப்போ பொங்கலை வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாயில் வந்து நெய் ஊற்றி 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து முந்திரி, இதெல்லாம் நல்லா போட்டு வதக்கிக்கணும். நெய்யிலே வதக்கும் போது நல்லா வாசனை வரும். முந்திரியோட கலர் மாறணுன்னா நம்ம வந்து பொங்கல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நான் வந்து மிளகும் ஜீரகத்தையும் கொர கொரன்னு இடித்து வச்சிருந்தேன்ல, அதையும் வந்து நம்ம மிக்சி ஜார்லேருந்து கடாய்க்கு ஆட் பண்ணி வதக்கிக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை வந்து நம்ம பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது உரைக்காது குழந்தைங்களுக்கு, நல்லாவும் சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி பொங்கல் செம்ம சூப்பராக வந்துருந்தது. சண்டே அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிக்கவே ஆல்மோஸ்ட் 11:40 ஆகிடுச்சு. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்னு எடுத்துக்கிறதா லஞ்சுன்னு எடுத்துக்கிறதானே தெரியல. பொங்கல் சாப்பிட்டாலே வந்து லஞ்சு சாப்பிடவே தோணாது, அவ்வளோ ஹெவியாக இருக்கும் பொங்கல் சாப்பிட்டுட்டா. ஸோ அன்றைக்கி அப்படி தான் இருந்தது. கிளைமேட்டும் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக வந்து ரெயின் வரும் அப்படின்னு நினச்சோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து வந்துட்டு போச்சு. ரொம்ப வந்து பெய்யலை, பட் லைட்டாக வந்து தூறல் மட்டும் இருந்தது. கிளைமேட் செம்ம சூப்பராக இருந்தது. ஸோ மார்னிங் வந்து பொங்கல் சாப்பிட்டதுக்கு அதுக்கும் பயங்கர வந்து லேசியாக இருந்தது. ஆஃப்டர்நூன் வந்து லஞ்ச் பண்ணாலும் யாரும் வந்து சாப்பிட மாட்டாங்க கண்டிப்பாக. ஏன்னா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே லேட் ஆகிடுச்சு இல்லைங்களா? அதனால் வந்து ஆஃப்டர்நூன் வந்து லஞ்ச் வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். அதோட வெளியில் போகிற பிளான் இருந்தது. ஸோ பசங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக ஸ்வீட் பொட்டேட்டோ செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா ட்ராவல் பண்ணும்போது வந்து அவங்க வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மட்டும் ஸ்வீட் பொட்டேட்டோ செஞ்சு நான் வந்து அதை ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து கிட்ஸுக்கு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சில குழந்தைங்க வந்து இந்த மாதிரி வேக வச்சு டேரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி கிட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு சப்பாத்தி மாவோட சேர்த்து பிணைஞ்சி நீங்கள் வந்து சப்பாத்தியாக போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா சாப்பிடுவாங்க. நானும் வித்யுத்துக்கு வந்து அந்த மாதிரி தான் பண்ணி கொடுக்குறது. ஏன்னா அவன் வந்து இந்த மாதிரி பீஸா சாப்பிடும் போது ஒரு 2 பீஸ் சாப்பிடுவான், இல்லைன்னா வந்து ஒரு பீஸ் சாப்பிட்டு போதுமான்றுவான். ஆனால் விஹான் வந்து நல்லா சாப்பிடுவான் ஸ்வீட் பொட்டேட்டோ. வித்யுத் வந்து அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டான். அந்த மாதிரி விரும்பி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் சப்பாத்தியில். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியவே தெரியாது, ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதோ டிஷ்ஷு நினச்சிப்பாங்க. அது ஸ்வீட் பொட்டேட்டோன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்றது. இன்றைக்கி வந்து வெளியில் போகிற பிளான் இருக்குது. எங்கே போகிறோம் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கண்டிப்பாக தெரியும்.
என்ன சாப்பிட்ற?
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
என்ன பொட்டேட்டோ?
க்ராசரி ஐட்டம்லாம் கொஞ்சம் வந்து தீந்துருச்சு. அதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ரீஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து அடுத்து வந்து குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து நான் நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி அஞ்சரைப்பட்டியிலே வந்து நிறையா வந்து ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் இதெல்லாம் வந்து காலி ஆகிடுச்சி. ஸோ அதெல்லாமும் வந்து நான் வந்து ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதெல்லாமே நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெந்தயம் வந்து நான் ரீஃபில் பண்ணிட்டேன்னு நினச்சி ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை வச்சுட்டேன் டப்பாவில். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், ஐயோ வெந்தயத்தை வந்து நம்ம கொட்டியே வைக்கலேன்னு சொல்லிட்டு திரும்ப அதை எடுத்து திரும்ப அதை வந்து ரீஃபில் பண்ணி வச்சேன். ஓகே, இப்போது வந்து நான் வந்து வெளியில் போகிறது, எங்கே போகிறேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பாருங்கள். நாங்கள் இப்போ போயிட்டுருக்கிற பிளேஸ் வந்து குளோபல் வில்லேஜ். துபாயில் இருக்கிறவங்களுக்கு, இந்த யூஏஇயில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக வந்து குளோபல் வில்லேஜ் பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் வந்து இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் நிறைய பேருக்கு தெரியறது இல்லைல்ல. அவங்களுக்காக ஃபஸ்ட்டு குளோபல் வில்லேஜ்னால் நான் என்னன்னு சொல்லிடுறேன். குளோபல் வில்லேஜ்ன்றது வந்து ஒரு கல்ச்சுரல் டெஸ்டினேஷன். நம்ம துபாயில் வந்து இந்த குளோபல் வில்லேஜ் நடக்கும். அதில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பெவிலியன்ஸ் இருக்கும். அவங்களோட ட்ரெடிஷ்னல், அவங்களோட கல்ச்சர்லாம் வந்து இந்த குளோபல் வில்லேஜில் ஆல்மோஸ்ட் 24 கண்ட்ரீஸ் வந்து இருக்கும். ஒவ்வொரு கண்ட்ரீஸ்க்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, அவங்களோட வே ஆஃப் ஸ்பீக்கிங், அவங்க வச்சுருக்கிற யூனிக் திங்ஸு, அந்தந்த கண்ட்ரியில் கிடைக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து வாங்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த நாட்டுக்கு போய் வாங்குற சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து உங்களுக்கு இந்த குளோபல் வில்லேஜ் போனால் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளால் அமெரிக்காலாம் அஃபோர்ட் பண்ணி போக முடியாது. ஸோ அமெரிக்காவில் உள்ள பொருட்கள், அமெரிக்காவில் என்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வச்சுருப்பாங்க, அமெரிக்காவில் என்ன பொருள்லாம் கிடைக்கும், அங்கே என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் இருக்கும், அது எல்லாமே நம்ம வந்து அமெரிக்கன் பெவிலியனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா டோட்டலாக அமெரிக்காக்குள்ளே போன மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸும் கிடைக்கும். அதுதான் வந்து இந்த குளோபல் வில்லேஜோட ஸ்பெஷாலிட்டி. இதில் வந்து ஒரு 20+ கண்ட்ரீஸ் வந்து போட்டிருப்பாங்க. Afghanistan, Bahrain, Bangladesh, China, Egypt, India, Iran, Iraq, Japan, Kuwait, Lebanon, Morocco, Oman, Pakistan, Palestine, Qatar, Russia, Saudi Arabia, Saudi Korea, Sri Lanka, Syria, Thailand, Turkey, UAE, Yemen. அப்பாடா, இருங்க கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி இவ்வளோ கண்ட்ரீஸோட பொருட்கள், ப்ராடக்ட்டு, ஃபுட்டு எல்லாமே ஒரே பிளேஸில் கிடைக்குதுன்னா யாருங்க போகாமல் இருப்பா? என்ட்ரி டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 25 திர்ஹாம்ஸு. கிட்ஸு வந்து பிலோ 3 இயர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ, மற்றபடி மற்ற எல்லாருக்குமே டிக்கெட் தான். இந்த குளோபல் வில்லேஜ் வந்து 1997 வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க துபாயில். இப்போ வரையும் ரன் ஆகிட்டுருக்கு. டோட்டலாக இந்த குளோபல் வில்லேஜுக்கு 7 மில்லியன் பீப்புள்ஸ் வருவாங்களாம். துபாய் வர பிளான் இருக்குது அப்படின்னா அக்டோபருக்கு மேலே நீங்கள் அந்த அக்டோபர் எண்டு டைமில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அப்போலேருந்து உங்களுக்கு குளோபல் வில்லேஜ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் மார்ச், சம்டைம்ஸ் ஏப்ரல் வரையும் போகும் குளோபல் வில்லேஜ். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்தியா பெவிலியனுக்குள்ளே தான் நுழைஞ்சேன். அதுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் பேரம் பேசி வாங்கலாம். நம்ம ஊர்லலாம் எப்படி பேரம் பேசி வாங்குவோம், அதே மாதிரி அப்படி பேரம் பேசி நீங்கள் வாங்கலாம் ப்ராடக்ட்ஸு. நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியா பெவிலியனில் கிடைக்கும். சில வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஆஃப்ரிக்கா பெவிலியன், அங்கெல்லாம் வுட்டு ஐட்டம்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். உட்டன் ஸ்பேச்சுலா, அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பூனு, இது எல்லாமே வந்து ஆஃப்ரிக்கா பெவிலியன்லாம் செம்மையாக இருக்கும். நான் வந்து தோடு அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து 10 திர்ஹாம்ஸு. நம்ம ஊர் காசுக்கு 230 ரூபா ஒரு தோடு. நீங்கள் எந்த தோடு எடுத்தாலும் 230 ரூபா. ஒரு சைடு ஃபுல்லாக வந்து 10 திர்ஹாம்ஸ், இன்னொரு சைடு ஃபுல்லாக வந்து 5 திர்ஹாம்ஸ்னு வச்சுருக்காங்க. ஒரு திர்ஹாம்ஸ்ன்றது வந்து 23 ரூபா நம்ம ஊர் காசுக்கு. ஸோ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்க்க. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் வந்து இந்தியன் பெவிலியன்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த பெவிலியன்லாம் போக ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி சோறு முக்கியம் அல்லவா? ஸோ வந்து ஃபுட் கோர்ட் எல்லாமே செம்மையாக வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த சைடு வந்து ஃபுல்லாக வந்து இந்தியா பெவிலியன் சைடில் வந்து ஃபுல்லாக வந்து இந்தியா பஜார், சாட் பஜார்னு போட்டிருப்பாங்க. அதில் நல்லா சாட் ஐட்டம் வாங்கி நல்லா சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பாவு பஜ்ஜி ஆர்டர் பண்ணோம், அப்புறம் சமோசா ஆர்டர் பண்ணோம், அதுக்கப்புறம் ஒரு டீ ஆர்டர் பண்ணோம். ஆக்சுவலாக நான் வந்து 2 இயர்ஸ் பேக் தான் வந்து குளோபல் வில்லேஜ் வந்திருந்தேன். அப்போ வரும்போதெல்லாம் இவ்வளோ ரேட்டு இருக்காது. இப்போல்லாம் விலைவாசி அப்பா பயங்கரமாக ஏறிடுச்சு.
இங்கே திரும்பி சொல்லு.
என்ன அமெரிக்கன் ஸ்டைலில் சொல்லட்டுமா, இந்தியன் ஸ்டைலில் சொல்லட்டுமா?
அமெரிக்கன் ஸ்டைலில் சொல்லு.
பேவ் பஜ்ஜி.
இந்தியன் ஸ்டைலில் சொல்லு.
பாவ் பஜ்ஜி. இல்லை, அமெரிக்கன் ஸ்டைலில் வந்து பேவ் பைஜி.
சரி, தள்ளிக்கோ.
இந்த பாவு பஜ்ஜியே வந்து 30 திர்ஹாம் சொன்னாங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்து 690 ரூபா.
சூடாக இருக்கும் பார்த்து.
இத்தினூண்டு பாவு பஜ்ஜி 690 ரூபாவா அப்படி இருந்தது. பட் வந்து நம்ம ஊர் காசை வந்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெளிநாட்டிலலாம் வாழவே முடியாது. அந்தந்த கண்ட்ரி மணிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கண்ட்ரியோட வேல்யூ இருக்கும். மோஸ்ட்லி வந்து அவ்வளோ பிரிட்டிஷ்காரவங்க வந்து இந்தியன் பெவிலியனில் தான் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க எல்லாருக்குமே இந்தியன் ஃபுட்ஸ்லாம் பிடிக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப வந்து ப்ரௌடாக இருக்கும். டோட்டலாக 20+ கண்ட்ரீஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து நான் மேக்ஸிமம் ஒரு 4 to 5 country நம்ம போகலாம். ஏன்னா ஃபுல் டே ஓப்பனில் இருக்காது. 4 o'clock evening open பண்ணாங்கன்னா நைட்டு வரையும் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு வெளில வரலாம். பட் வந்து நம்ம எல்லா பெவிலியனுக்குள்ளே போகணும் அப்படின்னா ஒரே நாளில் சாத்தியமே கிடையாது. இதோட டோட்டல் வந்து எலிவேஷன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. 185,000 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் வந்து டோட்டலாக இதில் இருக்கும். நடக்கவே முடியாது உங்களால் இதுக்குள்ளே போனால் ஒரே நாளில். மேக்ஸிமம் 3 to 4 days வந்து ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் ஓரளவு பெவிலியன் வந்து நம்ம வந்து கவர் பண்ணலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்கும். ஆல்மோஸ்ட் 25,000 வந்து பார்க்கிங் ஏரியாவே வச்சுருப்பாங்க. அதை தாண்டி வந்து ஒரு நாளைக்கு வந்து 50,000 பீப்புளுக்கு மேலே ஒரு நாளைக்கே வராங்க அப்படின்ற ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. ஆல்மோஸ்ட் இதில் வந்து ஒரு 7 to 8 million of people வந்து விசிட் பண்ணுவாங்களாம், அவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கண்ட்ரிலேருந்து. அதனால் வந்து நம்மளால் ஒரு நாளில் பார்க்கவே முடியாது. இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து கவர் பண்ணி எல்லாமே பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்ச ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தோம். பையனுக்கு வந்து ஸ்லிப்பர் வாங்கியிருந்தேன். நான் கொஞ்சம் வந்து கிச்சனில் வந்து அந்த வுட்டு ப்ராடக்ட்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அது கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இந்த சைனா பெவிலியனுக்குள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம். எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் போல இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அதோட பேக்ஸ் எல்லாம் வந்து ஐ மீன் ஃபஸ்ட் காப்பி பிராண்டட் பேக்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட் காப்பியில் கிடைக்கும். அந்த மாதிரி பேக்லாம் வந்து நம்ம ஊர் காசுக்கு 2300 ரூபா, 2000 ரூபா அந்த மாதிரிலாம் வந்து சேல் பண்ணுவாங்க சைனா பெவிலியனில். சைனா ப்ராடக்ட்ஸ்னாலே உங்களுக்கு தெரியும்ல, நல்லா வந்து க்யூட்டாக இருக்கும். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரிக்குள்ளேயும் அந்த கண்ட்ரியோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சைனாலேயும் அந்த மாதிரி சைனாவோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அது நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஆஃப்ரிக்கா பெவிலியனுக்குள்ளே போயிருந்தேன். அங்கேயுமே அவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. ஆனால் இப்போ நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒத்த தான் விழுவும். அதனால் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டேன். வேடிக்கை பார்க்கவே நல்லா இருந்தது. வாங்கினா இன்னும் சூப்பராக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, ஆல்ரெடி நம்மக்கிட்ட பேக் இருக்குது. நம்ம கேட்டோன்னா அவ்வளோதான். நம்ம குளோபல் வில்லேஜ்னு இல்லை, எங்கேயுமே கிடையாது, வீட்டில் கடன்றுவாங்க. அதனால் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் பையனுக்கு வந்து ஸ்லிப்பர் மட்டும் வாங்கிட்டேன். சைனா பெவிலியனில் நல்லா இருந்தது. ஸோ வாங்கிட்டு வந்தேன். ட்ரெடிஷ்னல் டான்ஸ் போட்டாங்க பாருங்கள். டான்ஸ் சூப்பராக இருந்ததில்ல. டான்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே என் பையன் வந்து நூடுல்ஸ் வேணும்னு கேட்டான். சரி எப்பயாவது தானே வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தோம். நூடுல்ஸாக வாங்கினா 10 திர்ஹாம்ஸாக. அந்த நூடுல்ஸில் வந்து வெந்நீர் போட்டு அவங்க வந்து குக் பண்ணி கொடுத்தாங்கன்னா 15 திர்ஹாம்ஸ் தான். ஸோ அந்த வெந்நீர் ஊற்றுறதுக்கு 5 திர்ஹாம்ஸ் பார்த்துக்கோங்க. பட் சூப்பராக இருந்தது. ஸோ அதெல்லாம் ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. சரி வாங்கி சாப்பிடட்டும்னு விட்டாச்சு. இந்த மாதிரி சின்னதாக ஒரு டப்பாவில் வாங்கினோம் அப்படின்னா அவங்க வெந்நீர் ஊற்றி தராங்க. பெரிய பெரிய டப்பாவில் இருக்கிறவங்களுக்கு அங்கேயே மிஷின் வச்சுருக்காங்க. அவங்களே குக் பண்ணி அங்கேயே நின்று சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இன்னும் ஒரு 5-6 பெவிலியனுக்குள்ளே போயிருக்கலாங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் என் பையன் வந்து வெளியில் வந்து ப்ளே ஏரியா மாதிரி போட்டிருப்பாங்க ஃபுல்லாக. அதுக்கு வந்து நம்ம கார்டு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அங்கே உள்ள ப்ளே ஏரியாவில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து விளையாடலாம். 300 திர்ஹாம்ஸு, 250 திர்ஹாம்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கணும். ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அங்கே உள்ள எல்லா எக்யூப்மெண்ட்லேயும் விளையாடலாம். ஸோ என் பையன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, ஐ மீன் வித்யுத் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எதுலேயுமே ஏற மாட்டான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு 10 ஃபேமிலிஸ்லாம் சேர்ந்து போய் ஒரு பார்க்குக்கு போயிருந்தோம். அங்கே வந்து குதிரையோ சம்திங் ஏதோ ஒரு இருந்தது அதில் விளையாடுறதுக்கு. அதில் ஏறவே மாட்டேன்ட்டான். அவ்வளோ அழுக அழுதான். அந்த வித்யுதா இது அப்படின்னு எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் அடல்ட்ஸே போக பயப்படுற எல்லா இதுலேயுமே விளையாண்டுட்டான் அவன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதை பார்க்கும்போது. ஒரு எக்யூப்மெண்ட்டை கூட விடலைங்க, எல்லாத்துலேயும் ஏறி விளையாண்டுட்டான். இதுலலாம் வந்து சும்மா சின்ன பிள்ளைங்க கூட போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக இருக்கும். பட் வந்து அந்த ஜெயிண்ட் வீல், அவ்வளோ பெரிய ஜெயிண்ட் வீலு. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று ஒரு கம்பியிலே டாப் வரையும் பறந்ததுங்க. ஆல்மோஸ்ட் கொஞ்சம் தாண்டுனா ஃப்ளைட்டே தொட்டுறலாம் போல, அவ்வளோ பெரிய ஹைட்டு. எல்லாத்துலேயும் ஏறிட்டாங்க. அதில் வந்து என்ன வேற கூப்பிட்டான். நான் வந்து ஐயோ நான் வரலப்பா நீ போப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டேன். இதெல்லாம் விளையாண்டதுலேயே அவன் வந்து மிட் நைட் ஆக்கிட்டான். அதனால வந்து மற்ற பெவிலியனுக்குள்ளே நுழையவே முடியல. இந்த ரணங்களத்துலேயும் நமக்கு குதூகலம் கேட்குதாங்கிற மாதிரி அந்த ரணங்களத்துலேயும் என் ஹஸ்பண்ட்டை வந்து ப்ளீஸ்ங்க என்னை ஆஃப்ரிக்கா பெவிலியன் மட்டும் கூட்டிகிட்டு போயிடுங்க, அதுக்கு மட்டும் நம்ம போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்ரிக்கா பெவிலியனுக்குள்ளே நுழைஞ்சு அதில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு இவன் என்னெல்லாம் விளையாண்டான்றதை வந்து இப்போது பாருங்கள்.
ஹாய் சொல்லு.
அட கடவுளே. இங்க பாரு, அம்மா பாரு. பாய். நல்லா புடிச்சு.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே.
பாய் வித்யுத்.
ஆ, ஆ,
சூப்பரா பாருங்க. இந்த பாருங்க, இந்த கேமரால பாருங்க, இந்த கேமரால பாருங்க.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீதானே, காற்றை போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே, மார்பிலூறும் உயிரே, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே, நெஞ்சில் ஜில் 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 ஜில்.
ஜூம் போடுங்க, இந்த கேமரால பாருங்க, தெரியும். இங்க போயிட்டான். Come on Vidyut.
Falafel.
Falafel. சரி சரி, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. மெதுவா சாப்பிடணும்.
பார்த்தீங்களாங்க என்ன கூத்தடிச்சிருக்கான்னு. மொத்த காசையும் வந்து ப்ளே ஏரியாலே முழுங்கிட்டான். அதுக்கப்புறம் நேராக வந்து நாங்கள் வந்து போனது வந்து ஃபைனலாக ஆஃப்ரிக்கா பெவிலியன்.
கீழே போட்டுறாதீங்க.
ரொம்ப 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 பிடிக்கும். பவுல்ஸு, அங்கே உள்ள ஸ்பூன்ஸு எல்லாம் எவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க பாருங்கள்.
Call your friend. Call your friend.
What is this?
Call your friend.
No, not my friend. Me and my son only come.
Ah, you are. Oh, okay. This one for hair and the body, okay? For dry skin, for eczema, perfect. This one, okay? After shower, this one for everything. This one, even for your son also. Smell this one.
Okay okay.
Smell.
Rosemary oil like.
I give you.
இந்த மாதிரி எந்த கண்ட்ரிக்குள்ளே போனாலும் கையை பிடிச்சி லிக்விட் தடவி விடுவாங்கங்க. ஸோ நம்மளும் வந்து தடவிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்கா பெவிலியனோட டான்ஸு சூப்பராக இருக்குல்ல, அங்கேயுமே கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு 3-4 பெவிலியன் தான் போக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ப்ளே ஏரியாலே டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த குளோபல் வில்லேஜ் முடியிற டைமில் போனீங்கன்னா பயங்கர சீப்பாக எல்லாமே ரேட்டு வந்து சேல் பண்ணுவாங்க. அந்த டைம் நான் ஒரு தடவை போவேன். அப்போ மற்ற பெவிலியன்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until everyone take care, bye.